73 வருட கிறிஸ்தவம், பாரம்பரிய சிஎஸ்ஐ கிறிஸ்தவத்துல சுவிசேஷத்துல கட்டப்பட்டிருந்தவங்க இப்ப நம்பிக்கை யார் மேல போச்சு தெரியுமா? வேத வசனத்தின் மேலேயும் ஆண்டவர் மேலேயும் ஆவியானவர் மேலேயும் கிடையாது. எங்க போயிடுச்சு விசுவாசம்? பில்லி சூனியத்தின் மேல. நான் தென் தமிழகத்துக்கு நான் போயிருந்தேன். போகும் பொழுது நிறைய கிறிஸ்தவர்கள் வீட்டில பில்லி சூனியத்தை அதிகமாய் நம்புகிறவர்களா இருக்காங்க. பில்லி சூனியம் இருக்கா இல்லையா? பில்லி சூனியம் திருச்சியில ஒரு 40-45 வருஷ கிறிஸ்தவ சிஎஸ்ஐ கிறிஸ்தவர், அவருக்கு கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குமே அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேருக்குமே 71 வயசாச்சு, 70க்கு மேல வயசு. அவங்களுக்கு 5 பிள்ளைங்க, 5 ஆண் பிள்ளைங்க பாருங்க, 5மே ஆண் பிள்ளைங்க. 5 பிள்ளைங்களை திருமணம் பண்ணி வச்சாங்க. கடைசி பையனை மட்டும் தன்னோட வச்சுக்கிட்டாங்க. மற்ற பிள்ளைங்க 4 பசங்களையும் வெளியில தனி குடித்தனம் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு பையனை மட்டும் தன்னோட வச்சுக்கிட்டாங்க, தன்னோட இருக்க. ஆனா அடிக்கடி இந்த மருமக்களால இவங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்துட்டே இருந்திருக்கு. அதுலயும் இந்த கடைசி பையனுடைய மருமகளை வீட்டோட மகனை வீட்டோட வச்சிருக்கிறதுனால மற்ற மருமகளுக்கெல்லாம் பொறாம, அது எப்படி உங்க அம்மா இவனுக்கு எல்லா சொத்தையும் எழுதுருக்குதான் கடைசி பையனை வச்சிருக்கான், உன் மேல பாசம் இல்லைன்னு அப்படியே போட்டு விடுறது, இப்படி பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டே இருந்தாங்க. அது இல்லாம இந்த மற்ற மருமகள் எல்லாம் என்ன செய்யறது, இந்த கடைசி பையனுடைய மருமகளை கையில போட்டுக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள இந்த வயசானவங்களுக்கு அசமாதானத்தை உருவாக்கி கொண்டே இருந்தாங்க. எப்படி ஏசாவினுடைய மனைவி அவர்களுக்கு கன்னியா இருந்துச்சோ, கன்னியா இருந்தாங்களோ யாக்கோபுக்கு, அது போல இந்த மருமக்களும் இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப இந்த தாயால தாங்க முடியல. ஆனா ஒரு நாள் ஏதோ ஒருத்தருடைய கைடன்ஸ்ல வந்துட்டு ஒரு ஆன்லைன் ஜெப குழுவுல திண்டுக்கல், அவங்க வந்துட்டு ஊரு திருச்சி, திண்டுக்கல்ல யாரோ ஒரு ஜெபக்குழு, ஒரு பெண் ஜெபம் நடத்துறாங்கன்னா அந்த ஜெபக்குழுக்குள்ள ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆன்லைன்ல ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி டெய்லி ஜெபம் நடத்திருக்கு, எல்லாம் சரி. ஒரு நாள் அந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்க, ஜபித்துட்டு உன் வீட்டுல பில்லி சூனியம் வச்சிருக்காங்க, உன் மருமகள்கள் வச்சிருக்காங்கன்னு சொல்லிருச்சு. நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலையில கஷ்டத்தை சொல்லியிருக்கும் போல, ஷேர் பண்ணியிருக்கும் போல, உடனே அந்த அம்மா, அந்த ஜெபம் பண்ற அம்மா என்ன சொல்லியிருக்கு, உங்க வீட்டுல உங்களுக்கு பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, அதுவும் உங்க மருமகள்கள் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த 73 வயசாகி 42 வருஷ சிஎஸ்சி கிறிஸ்துவுக்குள் இருந்தவர்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு பயம், ஐயோ ஐயோ வாழ்க்கையே போச்சு, இந்த வயசான காலத்துல எங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் வரணுமா, வீட்டை விட்டு வெளியில வரவங்க புதுசா எங்க வீட்டுக்கு வந்திருக்கவங்க இப்படி செஞ்சிட்டாங்களே, பில்லி சுனிய வச்சுட்டாங்களேன்னு பயந்து போயிட்டாங்க. பயந்து போய் அந்த அம்மா கிட்ட எப்படியாவது எடுத்துருங்க சிஸ்டர், எங்களுக்கு விடுதலை வேணும், என் பசங்களை என்னை விட்டு பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அழுதுருக்கு. உடனே அந்த அம்மா உடனே ஒரு போடு போட்டு, கவலைப்படாதீங்க, நான் ஒரு நாள் வர எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு நாள் கால் பண்ணியிருக்கு. நான் இந்த மாதிரி திருச்சி வர போறேன், நேரா வந்து உங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனைகளை சால்வ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு.
வந்து அந்த அம்மா ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி நேரா வண்டி எடுத்து வந்துருச்சு. வீட்டுக்கு வந்தோம், நேரா வீட்டுக்குள்ள வந்திருக்கு. வீட்டுக்குள்ள வந்தோடனே கணவன் மனைவி மாத்திரம் இருந்திருக்காங்க. அந்த வயசான 72 வயசான அந்த முதியவர்கள் 2 பேரு. உடனே ஜெபம் பண்ணிட்டு உங்க கிச்சன் எங்க இருக்குன்னு கேட்டிருக்கு அந்த அம்மா. கிச்சன் எங்க இருக்குன்னு கேட்டோன்னே இவங்க காட்டியிருக்காங்க, இந்த நேரா அங்க இருக்கு அப்படின்னோடனே கிச்சன் கிட்ட கூட்டிட்டு போனா கொஞ்சம் அங்க நில்லுங்கன்னு. அந்த கிச்சன்ல சிங்க் இருக்கும் தெரியுமா? இப்போல்லாம் மாடர்ன் சிங்க் வந்துருச்சு. என்னது இந்த வடிகட்டுற மாதிரி மூடி போட்டு சிங்க் இருக்கும் இல்லையா, அந்த சிங்க் மூடி இருக்கும், வடிகட்டி மூடி. நேரா சிங்க்கு கிட்ட போச்சு, அந்த வடிகட்டி மூடியை ஓபன் பண்ணிச்சு. ஓபன் பண்ணி வச்சுட்டு அதை கையை உள்ள விட்டுச்சு. கையை உள்ள விட்டு அந்த சிங்க் அந்த இதுக்குள்ள அதுக்குள்ள விட்டு அப்படி எடுத்துச்சு. எடுத்தா இவ்வளவு பெரிய பந்து, இவ்வளவு பெரிய எலுமிச்சங்கால துணியை சுத்தி முடியை சுத்தி கலர், மஞ்சள் கலர், ரெட் கலர் எல்லா கலரையும் பூசி அங்க உள்ள போட்டது. அந்த ஒரு மிளகா, காஞ்ச மிளகா வச்சு அப்படித்தானே செய்வாங்க, அதை உள்ள வச்சு அந்த மாதிரி ஒண்ணு எடுத்துச்சு. எடுத்துட்டு ஓ இயேசுவின் நாமத்தினாலே இந்த சாமி ஓட்டுவாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை கட்டி ஜெபிக்கிறேன், இதை நாசமாக்குகிறேன், இதை சாம்பலாக்குகிறேன்னு கதை விட்டு என்ன சொல்லியிருக்கு பாருங்க, இங்க பார் எவ்வளவு பெரிய செய்வனை இந்த இதுக்குள்ள சிங்குக்குள்ளதான் வச்சிருக்காங்கன்னு சொல்லிருச்சு. அது வச்சிருக்காங்கன்னு சொன்னோன்னே உடனே நம்பிட்டாங்க இவங்க. நம்பி ஐயோ இவ்வளவு பெரிய விரோதம் பண்ணிருக்காங்களே, என் பிள்ளைகளை என்கிட்ட இருந்து பிரிக்க நாசமாக்க, அதுதான் எங்க வீட்டுல சமாதானமே இல்லாமல் இருந்திருக்கு, சிங்குக்குள்ளதான் வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி அதை எடுத்தோடனே இவங்களுக்கு இந்த வயசானவங்களுக்கு என்ன, அப்பா என் வீட்டுல இருந்து செய்வனை எடுத்தாச்சு, இனிமேல் பிரச்சனையே வராதுன்னு அவங்களுடைய இருதயம் அமைதலாயிருச்சு. சொன்ன மாதிரியே ஒரு மாசத்துக்கு பிரச்சனையே இல்லை, வீட்டுல எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருந்திருக்கு. பிரச்சனை இல்லாமல் இருந்ததுனால இந்த வயதானவர்கள் என்ன விசுவாசிச்சாங்கன்னா, அந்த பில்லி சூனியம் இருந்ததுனாலதான் நம்ம வீட்டுக்குள்ள இவ்வளவு பகை உண்டாயிருக்கு, அந்த பொம்பளை வந்து எடுத்தோடனே பிரச்சனை இல்லாம போயிடுச்சு பாருன்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நமக்கு காட்டூர், திருச்சியில காட்டூர் என்ற இடத்துல நமக்கு பிரேயர் சென்டர் இருக்கு. காட்டூர் என்ற இடத்துல நாங்கள் பிரேயருக்கு போவோம். ஒவ்வொரு மாதமும் அங்க உபவாச ஜெபம் நடக்கும். அந்த காட்டூருக்கு போறோம். காட்டூருக்கு போகும்போது இந்த அம்மா நம்மளுடைய பிரேயருக்கு வருது. எது நம்மளுடைய ஃபாஸ்டிங் பிரேயருக்கு வந்தோடனே அந்த நமக்கு அந்த பெரிய அறையை கொடுத்திருந்த அந்த முதலாளி அவங்க சொல்றாங்க, பாஸ்டர் தயவு செஞ்சு இவங்க ஜெபத்துக்கு கூப்பிடுறாங்க, கொஞ்சம் போயிட்டு வாங்க அந்த வயசானவங்க. ஆனா நாங்க என்னைக்குமே வீடு வீடா நம்ம போகிற ஊழியம் கிடையாது. ஆண்டவர் அப்படிப்பட்ட ஊழியம் நமக்கு கொடுக்கலையா, அதனால 2 முறை நெக்லெக்ட் பண்ணி ஆண்டவருக்கு சித்தம் இல்லை. மூன்றாவது முறையும் ரொம்ப வருந்தி கேட்டுக்கிட்டாங்க, பாஸ்டர் எப்படியாவது வாங்க பாஸ்டர், என்ன பாஸ்டர் அப்படின் போது வயசான ஆளு, வயசானவங்க, அப்பா ஆண்டவரே நான் என்ன ஆண்டவரே செய்யணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு நான் போனேன். போனோடனே என்னை வந்து நீங்க முன்னாடி நான் ஆட்டோல போறேன், நீங்க வந்துருங்கன்னு சொல்லிட்டு அட்ரஸ் கொடுத்துட்டாங்க. நேரா வீட்டுக்கு போயாச்சு. இறங்குனா அந்த அம்மா மட்டும் வந்தாங்க. எங்க அம்மா உங்க ஹஸ்பண்ட் யாருமே இல்லைன்னா இந்தா வந்துருவாரு கால் பண்ணிடுறேன்னு வந்தாரு. 2 பேருமே வயசானவங்க. 70, அவருக்கு பிரதருக்கு வந்துட்டு 74 வயசு, இவங்களுக்கு வந்துட்டு 70 வயசு, அம்மாக்கு 70 வயசு, எல்லாமே 70 கிராஸ் பண்ணியிருக்காங்க. போனோடனே போய் நின்னோன்னே உட்கார்ந்தோம். உட்காந்து ஒரு 2 நிமிஷம் உட்காந்தோம். சரி எங்களுக்கும் நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் அங்கே ப்ரேயரை முடிச்சு 6:30 மணி. அப்புறம் கோயம்புத்தூருக்கு வந்து சேரணும் டிரைவ் பண்ணி, அதனால டைம் ஆயிடுச்சு. சரி நான் ஜெபம் பண்ணலாம் அப்படின் போது அவங்க என்ன சொல்றாங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்போ அவங்க சொல்லும் போது தொடங்குங்க அப்படின்னும் போது என்னத்தை தொடங்க சொல்றாங்க, சரி ஜபத்தை தொடங்க சொல்றாங்க போலன்னு ஜபத்தை தொடங்கும் போது அவங்க உடனடியா சொன்னாங்க, பாஸ்டர் அது ஒண்ணும் இல்லை பாஸ்டர், இந்த மாதிரி திண்டுக்கல்ல நான் ஒரு ஜபக்குழுவுல இருந்தேன். அந்த அம்மா என்ன செஞ்சுச்சுன்னா இந்த மாதிரி வந்துச்சு, பண்ணுச்சு, எடுத்துச்சு, போச்சு. மறுபடியும் ஒரு மாசம் நல்லா இருந்துச்சு பாஸ்டர், மறுபடியும் எங்க வீட்டுக்குள்ள பெரிய சண்டை, இந்த மருமகள்க இந்த முறை எங்க செய்வனை வச்சிருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்றாங்க. என்னங்க, 73 வருட கிறிஸ்தவம், பாரம்பரிய சிஎஸ்ஐ கிறிஸ்தவத்துல சுவிசேஷத்துல கட்டப்பட்டிருந்தவங்க இப்ப நம்பிக்கை யார் மேல போச்சு தெரியுமா? வேத வசனத்தின் மேலேயும் ஆண்டவர் மேலேயும் ஆவியானவர் மேலேயும் கிடையாது. எங்க போயிடுச்சு விசுவாசம்? பில்லி சூனியத்தின் மேல. அவங்கள பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு நிமிஷம் கண்ணீர் வந்துருச்சு. ஊழியன் செய்றேன்னு சொல்லிட்டு சில தேவனுக்கு பிரியமில்லாத அந்தி கிறிஸ்துக்கள் என்ன செய்யறாங்க, தன்னுடைய வயிற்று பிழைப்புக்காக வயிறை வளர்க்க இப்படிப்பட்ட விசுவாசிகளை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துடுறாங்க. எனக்கு ஒரு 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 வகையில அவர்கள் மீது பயங்கர கோபம். சில வசனங்களை காட்டி கொடுத்து நான் சொன்னேன், இந்த உலகம் என்பது இந்த உலகத்தின் தேவன் என்று கடவுள் சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்னன்னா, இந்த உலகம் பிசாசின் ஆளுகைக்குள்ள இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுவே பெரிய சைஸு செய்வன, அப்படிதானே? நாமெல்லாம் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, இது ஒரு பெரிய சைஸ் செய்வன. இந்த செய்வனையில தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்ன பெரிய விசேஷித்தவர்களா உங்களுக்கு தனியா செய்வனையை உருட்டி விட, உங்களுக்கு தனியா செய்வனை உருட்டி விட்டு உங்களை நாசமாக்குற அளவுக்கு அவ்வளவு பெரிய விசேஷித்தவர்களா நீங்க அப்படின்னு அவர்களுக்கு இந்த செய்வன மாயம் மந்திரம் என்றது பொய், அதை குறித்து நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு நான் உணர வைக்கும் பொழுது அவர்கள் ரெண்டு பேரும் வயசானவங்க டப்புன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னேன், என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்களே, நீ நினைச்சு பாருங்க, உங்களுக்கு 5 பிள்ளைங்கன்னு சொன்னீங்க. 5 பிள்ளைகளை பெறும் பொழுது என் தேவன் உங்களுடைய உயிரை காப்பாத்துறியா? ஒவ்வொரு பிரசவமும் ஒரு பெண்ணுக்கு உயிர் போய் உயிர் வரும், உயிர் போய் உயிர் வராதா? அந்த 5 பிரசவத்திலும் தேவன் உங்களுடைய சிசுவை காப்பாத்தினாரே, அந்த தேவன் நீங்கள் நேசிக்கிற தேவனை போய் மறுதளிச்சு இன்னைக்கு உங்களுடைய விசுவாசம் சின்ன பிரச்சனை வந்தாலும் வீட்டுக்குள்ள எந்த மருமக வந்து பில்லி சுனிய வச்சான்னு தேடுறீங்களே, எப்படிமா இப்படி உங்களுடைய விசுவாசம் பிசாசின் மீது கொண்டிருப்பது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் கதறி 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 அழ ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களுடைய அழுகைத்தான் எனக்கான பதில். அந்த அழுகைத்தான் அவர்களை விட்டு அந்த மாம்ச கிரியைகள் வெளியே போனது என்பதை அறிந்து கொண்டேன். இப்பொழுது அவர்களுக்காக ஜெபித்து, உன் வீட்டில மாயமும் இல்லை மந்திரமும் இல்லை, இதோ தேவன் சொல்லுகிறார், உன் விசுவாசத்தை தேவன் மீது திருப்பு என்று சொல்லி ஜெபித்து விட்டு கடந்து வந்த இன்றைக்கும் அவர்கள் ஒரு நல்ல விசுவாசிகளா. இன்னைக்கு அவங்களுக்கு 73 74 ஆயிடுச்சு நினைக்கிறேன், 4 வருஷம் ஆயிடுச்சு. அந்த சகோதரனுக்கு 80க்கு மேல ஆக போகுது, 80 கிட்ட கிட்ட வரப்போகுது. முதிர்ந்த வயதிலும் ஆசீர்வாதமா இருக்காங்க. அவர்களுக்குள்ள ஒரு தேவ பயம், கஷ்டமில்லாத குடும்பம் இல்ல.
அசமாதானமும் சண்டையும் இல்லாத சூழ்நிலையில. ஆனால் இப்பொழுது அவர்களுடைய வைராக்கியம் தன்னுடைய மருமக்கள் மாள்கள் பின்னி சூனியத்தை ஐயோ இங்க வச்சிருப்பா, அவங்க போனான்னு சொல்றாங்க, பாஸ்டர் எடுங்க அப்படின்றாங்க. என்னத்தை எடுக்க அப்படின்னா, ஆமா வந்துட்டீங்க ஏதாவது ஒண்ணு எடுங்க அப்படின்னா, என்னத்தையா எடுக்கிறது அப்படின்னா இவங்க இந்த கதையை சொல்லிட்டு இன்னொன்னு சொன்னாங்க, பாஸ்டர் எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இந்த கடைசி மருமக போன வாரம் தான் வந்தா ஒரு ஏசிய மாட்டிருக்கா, அதுவும் எனக்கு எட்டாத உயரத்துல அங்கிட்டு மாட்டிருக்கா பாருங்க பாஸ்டர், மேல இருக்கு, என்னால ஸ்டூல்ல கூட ஏறி எட்ட முடியல, எனக்கு என்னமோ டவுட்டு, இவ மேல மாட்டிருக்கிறது பார்த்தா இந்த முறை பில்லி சூனியத்தை அதுக்குள்ளதான் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு வீட அலசி தேடிட்டேன் பாஸ்டர், கூட்டி கீட்டி சந்து பொந்துல தேடிட்டேன், எங்கேயுமே இல்ல, எனக்கு என்னமோ அந்த இடத்துலதான் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த 70 வயதுல தங்களுடைய விசுவாசத்தை எப்படி மடைமாற்றி விட்டாருங்க பாருங்க.